எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பாடல் ஒன்றினை பார்க்கலாம். இந்த பாடல் ஒரு சினிமாவில் வந்திருக்கிறது. பாரதியார் வாழ்க்கையை சினிமாவை எடுத்தார்கள். அந்த ப படத்தில் இந்த பாடல் வருகிறது. அந்த பாடலை பற்றி பார்க்கலாம். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பனவே நீங்களெல்லாம் சொற்பனந்தானோ. இது மாயை, மாயை நாம் எல்லாம் கூறுவோமே, அதை பற்றி விளக்கிறார். நிற்பது, நடப்பது, பறப்பது எல்லாமே ஒரு கனவு தான் என்கிறார். எல்லாமே மாயை தான் என்கிறார் பாரதியார். அவர் மேலும் கூறுகிறார், பல தோற்ற மயக்கங்களோ தோற்ற மயக்கங்களோ அவையெல்லாம் ஒரு ம மாயை தான் என்கிறார். எல்லாமே மாயை தான், நாம் கண்ணால் பார்ப்பது அனைத்துமே மாயை தான் என்கிறார் பாரதியார். அவர் மேலும் கூறுகிறார், கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அறியாமைகளோ. நமது அறிவு கெட்டி அனைத்துமே அறியாமை என்கிறார். நாம் கற்பது, கேட்டது, நாம் கருதுவது, எண்ணி அறிவித்து வருவது, எண்ணி ஆராய்ந்து தெரிந்து கொள்வது எல்லாமே இவை கற்பனை தான், எல்லாமே மாயை தான். நாம் அறிவுக்கு எட்டும் எல்லாமே மாயை தான் என்கிறார் பாரதியார். உண்மைதான். மாயைக்கு மிக எளிய விளக்கம், நாம் அறிவுக்கு எட்டும் எல்லாமே மாயை தான். அறிவுக்கு அப்பால் உள்ளது இறைவன், அறிவுக்கு எட்டுவது மாயை. உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, அதற்கு எந்தவித அர்த்தம் இருப்பது எனக்கு தெரியவில்லை என்கிறார் பாரதியார். அதாவது உலகத்தில் இருப்பது அனைத்துமே மாயை. நம் கண்ணில் படுவது மாயை, காதில் கேட்பது மாயை, நம் அறிவினால் தெரிந்து கொள்வது மாயை, நம் அறிவுக்கு எட்டிய அனைத்தும் மாயை. இதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. அப்படின்னா இதை தே தாண்டி இருப்பது உண்மை. அந்த உண்மை நிலையை அறிந்து கொள்ளுங்கள். இது மிக தத்துவ பொருள் கொண்ட ஒரு அருமையான பாடல். இது சினிமா பாடலாகவும் வந்திருக்கிறது. மாயையை விளக்கும் இந்த பாடல். இந்த பாடல் எதை விளக்குகிறது? எது மாயை? நமது அறிவுக்கு எட்டும் அனைத்தும் மாயை என்கிறது இந்த பாடல். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.